Good morning. விளக்கு ஏற்றியாச்சு. நாளை நல்லபடியாக தொடங்கிட்டேன். அது என்னவோ தெரியல, எனக்கு விளக்கேற்றலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் சுவிட்சு போட்டால் லைட் எரியுது, எங்கெங்க இந்த மாதிரி ல விளக்கெல்லாம் ஏற்ற முடியுது? அதனால கிராமத்தில் போனால் இந்த மாதிரி விளக்கு எப்போ பாரு நான் தான் ஏற்றிக்கிட்டு இருப்பேன். வழக்கம் போல் அடுப்பில் தண்ணி வச்சாச்சு குளிக்கிறதுக்கு. அது என்னன்னா, இங்கே இன்டர்நெட் கிடைக்கவே இல்லை. இன்டர்நெட் இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்னால் வீடியோ டவுன்லோட் பண்ணி போஸ்ட் பண்ணவே முடியல. அதனால தான் ஒரு டூ த்ரீ டேஸாக எதுவுமே பண்ணலை. இனிமேலும் பண்ண முடியுமான்னு தெரியல. டீ போட்டாச்சு. எப்போவுமே டீ வந்துட்டு நிறையவே போட்டுருவேன். ஏன்னா இது தரவாடு வீடு இல்லைங்களா, யார் வேணாலும் வருவாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸஸாகவே போட்டு வைக்கிறது. நாங்கள் மூணு பேர் தான், சித்தி, நானும், ஹஸ்பண்டு. பட் எவ்வளோ டீ போட்டிருக்கேன் பாருங்கள்.
குட் மார்னிங். காலையில் டைமு எப்படி இருக்குது பாருங்கள். இருக்கிற மாங்காய் எல்லாமே பறிச்சிட்டாங்க. அதனால் அதில் மாங்காய் கிடையாது.
ഇതൊക്കെ കഴിഞ്ഞ ബാക്കി മുളകിന്റെതാ.
പച്ചമുളക് മേടിച്ചില്ല. നമ്മളെന്നെ തിരുപ്പണ വിചാരിച്ച്.
காலையில் எங்கள் மூணாவது மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு. பாப்பாக்காகவும் பையனுக்காகவும் கொடுத்துருக்காங்க. இடியாப்பமும் இஷ்டும்.